நடிகர் செந்தில் ஒரு படத்தில் ஒரு காமெடி பண்ணுவார். என்ன சொல்லுவார்னாக்கா, ஒரு நாளை குறிப்பிட்டு இந்த நாளில் நான் மலையை தூக்க போகிறேன் அப்படின்ட்டு ஊரெல்லாம் விளம்பரம் பண்ணுவார். இது மக்களுக்கெல்லாம் பரவி மக்கள்லாம் கூடி நிற்பாங்க. ஓகே, செந்தில் நிற்பார். சொல்லிட்டு என்ன சொல்லுவார்னாக்கா, ஊரெல்லாம் மக்கள்லாம் அவரோட காத்துட்டு இருப்பாங்க, இவர் மலையை தூக்க போகிறார், மலையை தூக்க போகிறாருன்னு. அப்போ என்ன சொல்லுவார் அவர் செந்தில், வாங்க எல்லாரும் வந்து சேர்ந்து மலையை தூக்கி என் கையில் வைங்க, நான் தூக்குறேன்னு சொல்லுவார். அது போன்ற ஒரு காமெடியை தான் ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் யாருனாக்கா சைமன் செபாஸ்டியன். அதாவது சைமன் என்ற பெயரை சீமான் என்றும், அவருடைய தந்தை செபாஸ்டியன் என்ற பெயரை செந்தமிழன் என்றும், அவருடைய தாத்தாவின் பெயர் யாக்கோபு என்ற பெயரை யாகப்பர் என்றும் பெயரை மாற்றிக்கொண்டு தன்னுடைய மதம் கிறிஸ்தவம் என்பதையும் மறைத்து தான் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவன் என்பது போல நாடகமாடி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கும் இந்த சீமான் என்பவர் தான் நடிகர் செந்திலை போல ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு இருக்காரு. நடிகர் செந்தில் சொன்னார், எல்லாம் சேர்ந்து கையில் எல்லாம் சேர்ந்து வந்து மலையை தூக்கி கையில் வைங்க நான் தூக்குறேன்னு சொன்னார். அப்படி ஏமாத்துனது போல பெரியாரை பற்றி ஒரு தவறான கேவலமான கருத்தை சொல்லிட்டு அந்த கருத்து, அந்த நீ சொன்ன கருத்துக்கான ஆதாரத்தை சொல்லியா குடியான்னு கேட்டாக்கா அவர் இந்த சீமான் என்ன சொல்றாரு, முதல்ல பெரியாருடைய எழுத்துக்களை எல்லாம் நாட்டுடைமையாக்குங்க, அதற்கு பிறகு படிச்சுட்டு அந்த ஆதாரத்தை காட்டுறேங்கிறாரு. இப்போ சொல்றது புரியுதா? செந்தில் சொன்னதும் சீமான் சொன்னதும் எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்ட்டு. இவர் எந்த ஆதாரத்தையும் கையில் வச்சுக்காம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாராம், பெரியார் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார்ன்ட்டு. திராவிட கழகத்தில் இது கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் போய் அவர் வீட்டில் போய் ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்க போனப்ப அவர் வீட்டில் இல்லை, பாண்டிச்சேரி ஓடி போயிட்டார். ஓடி போயிட்டு அங்கே ப்ரெஸ் மீட்டை சந்திச்சு என்ன சொல்றாரு, முதல்ல பெரியாருடைய எழுத்துக்களையெல்லாம் நாட்டுடைமையாக்குங்க, அதுக்கு பிறகு பொதுவானதுக்கு பிறகு நான் அதை எழுத்துக்களை அவருடைய இதெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் ஆதாரத்தை இந்த இடத்துல இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பெரியாருடைய எழுத்துக்களை சென்னை கன்னிமாரா நூலகத்தில் படிக்கலாம். திராவிட கழகத்துடைய தலைமையிலான பெரியார் தெருவில் உள்ள பெரியார் ஆராய்ச்சி நிறுவனம் நூலகம் இருக்குது, அங்கே படிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நூலகங்களையும் அவருடைய எழுத்துக்கள் புக்கெல்லாம் இருக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அப்புறம் நீ சொல்கிற, நீ புகழ்ந்து தூக்கி தூக்கி பெரியாருக்கு எதிராக ஆனைமுத்து தான் சிறந்தவர்னு பேசுறீல்ல, ஐயா ஆனைமுத்து அவர் வந்து பெரியாருடைய எழுத்துக்களை எல்லாம் தொகுத்து பல தொகுதிகளாக புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. அதையெல்லாம் படித்து பார்த்தா கூட ஆதாரத்தை சொல்லலாம். ஆதாரம் எங்கே இருக்குது? அப்படி வந்து தற்கொலைத்தனமாக பெரியார் வந்து இப்படியெல்லாம் நடந்துங்க அப்படின்னு சொன்னதே இல்லை. அவர் வந்து எடுத்துக்காட்டுக்கு நீ இப்படியெல்லாம் இன்னொருத்தர் நடந்துக்கிறியே, இது அதுக்கு பதிலாக உன் வீட்டில் உள்ள பெண்களை வந்து தொடுவியா என்ற ரீதியில் அவர் பேசியிருக்கலாம். அது கூட அவர் பேசினாரா என்பதற்கு ஆதாரம் கிடையாது. அது அந்த அப்படி சொன்ன கருத்து கூட அப்படி இருக்கலாம் தான் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது பெரியாருடைய எழுத்துக்களை முதல்ல நான் சுருமையாக்க நான் படிச்சுட்டு சொல்கிறேங்கிறார் அப்படின்னுக்குள்ள அந்த அந்த அப்படிப்பட்ட அவர் பேச்சை அவர் பேசலை. அதற்கான ஆதாரமும் இந்த பைத்தியக்கார தற்கொலை சீமான்ட்டு இல்லை. அதனால தான் இந்த உருட்டு உருட்டிட்டு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கு இந்த தற்கொலை.
சீமான் சொல்லும் பொய்களை நம்ம வந்து இவ்வளோ நாளாக ரசிச்சுட்டு தான் இருந்தோம். ஏன்னா அவர் சொல்கிற பொய்களை வந்து காமெடியாக சொல்லுவார். சரி, okay, right, entertainment half an hour பார்த்தா கொஞ்சம் சிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காமெடி பண்ணுறங்கிற பேரில் ஒரு மோசமான கருத்தை பெரியார் சொன்னார்னு சொன்னதில் தமிழ்நாட்டு மக்களை கோபம் வர்ற மாதிரி காமெடி பண்ணிட்டே அப்படின்ட்டு கொந்தளிச்சிருக்காங்க. அவரை வைக்கிறதுலன்ட்டு முடிவெடுத்து தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. அவருக்கு 2026 தேர்தலோட ஒரு எண்டு கார்டு போட்டோம்னு நினைக்கிறேன். இந்த நிலையில் இவர் ஈரோடு கிழக்கு தேர்தலில் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் எல்லாம் தேர்தலை புறக்கணித்ததால் அவர் தன்னுடைய வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காரு. இப்போ சொல்கிறாங்கனாக்கா இது வந்து பெரியாரின் கைத்தடிக்கும் பிரபாகரனின் துப்பாக்கி நடக்க சண்டையாம். என்னென்ன உருட்டு உருட்டான் பாருங்க இந்த ஆளு. பார்ப்போம் எப்படி முடிவு வருது. பெரியார் கைத்தறி ஜெயிக்குதா இல்லை பிரபாகரன் துப்பாக்கி ஜெயிக்குதான் பார்ப்போம். நிச்சயமாக பிரபாகரன் என்பவர் பெரியாருக்கு எதிராக எந்த கருத்தையும் சொன்னதில்லை. அவர் திரும்ப திரும்ப சொன்னதுனாக்கா நாங்கள் ஈழத்தில் வசிக்கும் தமிழ் பேசும் திராவிடர்கள் என்பதுதான் பிரபாகரன் ஆவணப்படுத்தி அவர் சொன்னது. அவர் அந்த இயக்கத்தின் சார்பாக வெளியிடப்பட்ட எழுத்துக்கள் எல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கும் இப்படி தான். ஆனால் இந்த பைத்தியக்காரன் பிரபாகரன் என்னமோ பெரியாருக்கு எதிராக வந்து பேசியது மாதிரி இந்த ஆள் பைத்தியம் பேசிகிட்டு இருக்கு. அதனால் மக்களெல்லாம் காத்துட்ருக்காங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. Thanks for வாட்சிங்.